அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். இன்றைய ஆன்மீக துளியில் திருவாசகத்தின் திருப்பூவள்ளியிலிருந்து 14வது பாடல். படமாக என் உள்ளே தன் இணை போது அவை அழித்து இங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேயபிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தான் இடமாய் நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: எம் தலைவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? தன் ஈடில்லா இணையற்ற திருவடி மலர்களின் சித்திரத்தை ஃபுட்பிரிண்ட் என் உள்ள திரையில் படம்போல் பதித்ததோடன்றி தான் உவந்து உறையும் இடமாக்கி அருளினன். அவனே திருவேகம்பம் எனும் திருத்தலத்தில் உறைந்து அருள்கிறான். அத்தகு பெருமான் பெருமைமிகு மதில்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தில்லையுள் பொன்னம்பலத்தை தன் ஆடல் அம்பலமாக்கிய கழையை பாடியும் ஆடியும் அன்றலர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடிகளில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளில் காலை 6 மணியில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன் சுக்ரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு மற்றும் சந்திரன். சந்திரன் பகல் 3:58 மிதுன ராசி பிரவேசிக்கிறார். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூலை மாதம் 4ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:43. இன்று சதுர்த்தசி திதி நாளை அதிகாலை 4:57 வரை உள்ளது. அமாவாசை திதி அதன்பின் ஆரம்பமாகிறது.
இன்று மிருகசீரிட நட்சத்திரம் நாளை அதிகாலை 3:54 வரை. அதன்பின் திருவாதிரை நட்சத்திரம். கண்டநாம யோகம் காலை 7 மணி வரை. அதன்பின் விருத்திநாம யோகம் அதிகாலை 5:14 வரை. அதன்பின் துருவ நாம யோகம். விஷ்டிகரணம் மாலை 5:23 வரை. அதன்பின் சகுனி கரணம் நாளை அதிகாலை 4:57 வரை. அதன்பின் சதுஸ்பாத கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:57 முதல் பிற்பகல் 12:48 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:31 முதல் 5:16 வரை. விடிந்தால் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் பகல் 1:57 முதல் பிற்பகல் 3:32 வரை. யமகண்டம் காலை 6:01 முதல் 7:37 வரை. குளிகை காலை 9:12 முதல் 10:47 வரை. இன்று பகல் 3:58 வரை சந்திரா பலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். பகல் 3:58க்கு பின் சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு மற்றும் மகரம். சந்திராஷ்டமம் துலா ராசிக்காரர்களுக்கு பகல் 3:58 வரை உள்ளது. அதன்பின் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கடகத்தில் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சந்திரனும் குருவும் உள்ளனர். பகல் மணி 3:58 சந்திரன் மிதுனராசி பிரவேசம் செய்கிறார். பாவ கிரகங்கள் வலுத்து உள்ளன. சுப கிரகங்களும் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம் சீராக கடுமையான புதிய சட்டங்கள் இயற்றுவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். அடித்தட்டு மக்கள் போராட்டத்தில் குதிப்பர். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்தே இருக்கும். 9 கிரகங்கள் 7 ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று உறவினர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் தக்க சமயத்தில் கிட்டாது போயினும் தன் முயற்சியின் பேரில் எச்செயலையும் பணியாற்றி வெற்றி காணலாம். புதிய திட்டங்களை சற்று ஒத்தி வைப்பது நலம். வீண் அலைச்சலும் அனாவசிய பயணங்களும் உருவாகும். பெற்றோர்களிடமும் பெரியோர்களிடமும் வாக்குவாதம் தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களை ஒத்திவைப்பது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் 1, 2 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெற.
ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பாரா இடையூறுகள் தோன்றிய போதிலும் செயல் வேகம் மற்றும் தொடர் முயற்சியால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி நிம்மதி காணலாம். உடன் பிறந்தோர்கள் மூலம் உதவிகள் கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனாவசிய செலவுகளும் வீண் பயணங்களும் அதிகரிக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் பின்பற்றுவது நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களை, பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் தக்க சமயத்தில் கிட்டாது போயினும் இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி முழுமையாக வெற்றி காணலாம். தன் கீழ் பணிபுரியும் வேலையாட்களிடம் கெடுபிடி காட்டாமல் அனுசரணுடன் இருப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் பொறுப்புமிக்க பணிகளை ஆற்றி முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 7. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, உறவினர்கள் மற்றும் உடன்பிறந்தோர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் தக்க சமயத்தில் கிட்டும். சுப செலவுகளும் வீண் பயணங்களும் உண்டு. பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பொறுமையுடன் ஆற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 3, 2 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் வலுவுடன் இருப்பதாலும் பத்தில் உள்ள குருவின் அருளாலும் எச்செயலையும் உரிய நேரத்தில் ஆற்றி வெற்றி காணலாம். பண விஷயங்களில் கவனம் தேவை. அனாவசிய செலவுகளை அடையாளம் கண்டு அவற்றை அகற்றுவது அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். தொழில் விரிவாக்கம் செய்ய மிகச்சிறந்த நாள். தூரதேசத்தில் பணிபுரிவோர்களுக்கு நன்மைகள் பல பெருகும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் உண்டு. பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் மிகவும் நிதானத்துடனும் முழு கவனத்துடனும் பணியாற்றுவது நலம் சேர்க்கும். பிற்பகலுக்கு பின் செயலில் வேகம் பிறக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பிறருடைய உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற கடின முயற்சி தேவை.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலைநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பகல் பொழுதில் முக்கியமான பணிகளை ஆற்றிவிடுவது நலம். குழந்தைகள் தக்க சமயத்தில் உதவிடுவர். எதிர்மறை சிந்தனையாளர்களிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம் சேர்க்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை அடையும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் எதிலும் வெற்றியே. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் 6ஆம் இடத்தில் உள்ளதால் எச்செயலையும் மிக கவனத்துடன் பணியாற்றுவது அவசியம். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். இறை சிந்தனை வலுக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் குறைவின்றி ஆற்றிட பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, ஒன்றன்பின் ஒன்றாக சிறு சிறு பணிகள் தொடர்ந்து வந்தபோதிலும் அனைத்தையும் இன்று செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். வங்கிகள் மூலம் கடன் பெற இன்று உகந்த நாள். இடமாற்றம், பணிமாற்றம், தொழில் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெற கடின முயற்சி அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, ராசிநாதன் ராசியிலேயே உள்ளதால் செயலில் வேகம் காட்டாமல் பொறுமையுடனும் கவனத்துடனும் எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புகழ் மதிப்பு கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. பார்ட்னர் கணவன் மனைவி அனுசரணுடன் இருப்பர். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் முழு கவனத்துடன் பணியாற்றினால் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, ராசியில் அமர்ந்துள்ள ராகு பகவான் மூலம் புதிய புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உதவியும் பெற முடியும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை பழுதின்றி ஆற்றி நிம்மதி காணலாம். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிட துளிவொன்று பருகுவோம். ஜாதக அலங்காரத்தில் 415வது பாடலிருந்து ஒரு சில வரிகள். மன்னனாக அமைய ஜாதக அலங்காரம் கூறும் விஷயம் பற்றி சிந்திப்போம். 3 கொண்ட நற்கிரகம் சொந்த கிரகம் உற்று இருக்கின் மன்னனாம். லக்னாதிபதிக்கு சுபராய் உள்ள கிரகங்கள் அவரவர் ஆட்சி வீடுகளில் அமர்ந்துவிட்டால் மன்னனாக ராஜனாக உருவாக்கும் ராஜயோகம் சித்திக்கும். சுப கிரகங்களுள் இரு வகை உண்டு. ஒன்று இயற்கை சுபகிரகங்கள். அவை குரு, சுக்ரன், வளர்பிறை சந்திரன் மற்றும் பாவரோடு சேராத புதன். மற்றொரு வகை செயல்பாட்டு சுபகிரகங்கள். இதனை ஆங்கிலத்தில் ஃபங்க்ஷனல் பெனிஃபிக் என்று அழைப்பது உண்டு. அதாவது அக்கிரகங்கள் குறிப்பிட்ட லக்னத்தவர்க்கு சுபத்தன்மையுடன் இருப்பதோடு அவர்களுக்கு எப்படியேனும் சுப பலன்களை தன் தசா புத்திகளில் வாரி வழங்கிடும். அப்பலன்கள் இயற்கை சுபகிரகம் தரும் சுப பலன்களைக் காட்டிலும் தீவிரமாக இருக்கும். லக்னாதிபதியை கணக்கில் சேர்க்கவில்லை என்றால் 3 சுபகிரகங்கள் எனும் தகுதி மேஷம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் தனுசு லக்னத்திற்கு மட்டுமே இந்த விதி பொருந்தும். அந்தந்த லக்ன சுபர்கள் ஆட்சியாக அமரும் பட்சத்தில் ராஜயோகம் பெற்றும் தரும், மன்னனாக்கி மகிழும். இதுவும் ஒரு வகை ராஜயோகமே. இந்த யோகம் பெற்ற நிலையும் பெறாத நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு ஜாதக கட்டம் தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.